ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Jobcaam. Punjab National பேங்க்கில் எஸ்ஓக்கான ரெக்யர்மெண்ட் வந்திருக்கு. முந்நூற்றி ஐம்பது வேக்கன்சி இருக்குது. ஒரு சில ரோலுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க, ஒரு சில ரோலுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கேட்கல. என்னங்கிற தகவலை நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். ஸோ ஆன்லைன் அப்ளை டேட் வந்து மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. டென்டேட்டிவாக எக்ஸாம் டேட் வந்து ஏப்ரல் இல்லை மேலே இருக்கும். நான் இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க்கு, அப்ளை பண்ணுறதுக்கு லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் நீங்கள் செக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ச் பண்ணுங்கள். முடிஞ்சால் அந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். அப்புறம் ஃபர்தர் ஃபாலோய்க்கு டெலிகிராம், வாட்ஸ்அப் லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்கும். மறக்காமல் அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ முந்நூற்றி ஐம்பது வேகன்சி இருக்குது. ஒரு ஒரு வேகன்சி பார்த்தீங்க அப்படின்னா கிரெடிட்டில் கேட்டிருக்காங்க, இண்டஸ்ட்ரியில் கேட்டிருக்காங்க, அப்புறம் மேனேஜராக ஐடி, சீனியர் மேனேஜரில் ஐடி கேட்டிருக்காங்க, டேட்டா சயின்டிஸ்ட், டேட்டா சயின்டிஸ்ட்டில் senior manager, cyber security, cyber செக்யூரிட்டியில் senior manager. இந்த ரெண்டு வேகன்சிக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் எதுவும் கேட்கல. இந்த ஆஃபீஸர் கிரெடிட்லையும் ஆஃபீஸர் இண்டஸ்ட்ரியில் எந்த எக்ஸ்பீரியன்ஸ் கேட்கல. பாக்கி இந்த த்ரீ டூ எயிட் அப்படிங்கிற எல்லா ரோலுக்குமே பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. இந்த ரெண்டு வேகன்சி சேர்த்துமே மொத்தமாக முந்நூற்றி இருபத்தஞ்சு வேகன்சி இருக்குது. நல்ல பேக்கேஜ். எஸ்ஓனால் பேசிக்கே பார்த்தீங்கன்னா forty eight thousand four eighty start ஆகுது. கிட்டத்தட்ட நெருக்கி நம்ம டேக் சேலரி வந்து எயிட்டி ஃபைவ் தௌசண்ட் கண்டிப்பாக நம்ம வந்து எடுக்க முடியும். ஸோ டோட்டலாக முந்நூற்றி ஐம்பது வேகன்சி இருக்குது. ஸோ எக்ஸாம் சென்டர்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலையும் இருக்குது. ஸோ ஃபுல்லாகவே பாருங்கள். பிரேக்கப் கொடுத்துருப்பாங்க for schedule caste, schedule tribes, O B C, E W S, அன்ரிசர்வ்டுக்கு. இங்கே அப்ளை பண்ணும்போது பிரேக்கப்க்கு என்ன வேகன்சி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். அப்புறம் எஸ்சி, எஸ்டி, ஓபிசிக்கெலாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, இடபிள்யூஎஸ்ல அப்ளை பண்ணுறீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டு அப்ளை பண்ணுங்கள். வாங்காமல் எப்பயுமே அப்ளை பண்ணாதீங்க. சில நேரத்தில் அப்ளிகேஷன் ரிஜெக்ட் பண்ணவும் வாய்ப்பு இருக்குது. எப்போனா நீங்கள் இன்டர்வியூ போகும்போது நீங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு டேட்டுக்கு அப்புறமா தான் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ எப்பயுமே வாங்கிட்டு அப்ளை பண்ணுங்கள். டைம் இருக்குது அப்ளை பண்ணி முடிக்கிறதுக்கு. டிசேபிள்ஸ்க்கான வேகன்சியுமே இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். ஏஜ், குவாலிஃபிகேஷன் எல்லாமே அனெக்சர் ஒன்றில் இருக்குது. அப்பர் ஏஜ் லிமிட்டுமே உண்டு. ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. கவர்மெண்ட் நார்ம்ஸ் தான். Five years, three years, ten years. நீங்கள் இந்த கம்யூனிட்டியில் வரீங்கன்னா பார்த்துட்டு ஏஜ் இல்லைன்னா இந்த சர்டிஃபிகேட்டை யூஸ் பண்ணி க்ளைம் பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமாக ஏஜ் இருக்கோ இல்லையோ, நீங்கள் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்குதுன்னா நீங்கள் அப்ளை பண்ணும்போதே அந்த ரெஸ்பெக்டிவ் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் அதுக்கான கட் ஆஃப், அதுக்கான பெஞ்ச் மார்க் வந்து ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுவாங்க. செலெக்ஷன் வந்து ஃபஸ்ட்டு ரிட்டன் எக்ஸாம் இருக்கும். ரிட்டன் எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறமா பேங்க்கில் ஒரு பர்சனல் இன்டர்வியூமே இருக்கும். இந்த எக்ஸாமே ரெண்டு பார்ட்டாக இருக்கும். Part one, part two. Reasoning, English, quant வந்து ஒரு பார்ட் ஒன்லையும், ப்ரொஃபஷனல் நாலேஜ், இப்போது ஆஃபீஸர் கிரெடிட்லேயும் ஆஃபீஸர் இண்டஸ்ட்ரி அப்படின்னா அந்த ப்ரொஃபஷனல் நாலேஜ்னு இருக்கு இல்லையா, அதை நீங்கள் படிச்சிருப்பீங்க இல்லையா, அதுக்கு தனியாக வந்து ஃபிஃப்டி கொஸ்டின்ஸும் ஹண்ட்ரட் மார்க்ஸ் உண்டு. One fourth zero point two five negative mark உண்டு. இதில் கிளியர் பண்ணிட்டீங்கனாலே போதும். அதுக்கப்புறம் இன்டர்வியூ வந்து பேங்க்லேயே கண்டக்ட் பண்ணுவாங்க. அதை நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் வந்தக்கான எல்லா இன்ஃபர்மேஷன் த்ரூ இமெயில் இல்லை மொபைல்லே ஃபாலோ அப்பில் உங்களுக்கு வந்துடும். தமிழ்நாட்டில் சென்னை, திருச்சி, கோயம்புத்தூர் மூணு சென்டர்ஸ் மட்டும் இருக்குது. போதும், இந்த எக்ஸாமுக்கு இந்த சென்டர்ஸே போதுமானது. உங்களுக்கு நியர்பை என்ன சென்டர்ஸ் இருக்கோ அதை நீங்கள் ப்ராப்பராக கொடுத்துக்கோங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் உண்டு. For schedule caste, schedule tribes பர்சன்ஸ் வித் பெஞ்ச்மார்க் டிசேபிலிட்டிஸ்க்கு வந்து ஃபிஃப்டி நைன், பாக்கி எல்லாருமே வந்து ஆயிரத்தி நூற்றி எண்பது ரூபா நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணணும். ஸோ அப்ளை பண்ணுறது ஆன்லைன் தான், லிங்க் நான் கொடுத்துருக்கேன். ஃபீஸுமே ஆன்லைன் ஃபீஸ் தான். நீங்கள் அப்ளை பண்ணும்போதே ஃபோட்டோ டைமென்ஷன் கொடுத்துட்டாங்க. ஸோ ரீசெண்டாக எடுத்த கலர் ஃபோட்டோ இருக்கணும். பேக்ரவுண்டு ப்ரிஃபரபுளாக ஒயிட் இருந்தால் ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்பெக்ஸ் போட வேணாம், டைமென்ஷன் இருக்குது, ஃபைல் சைஸுமே இதில் இருக்குது, மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சிக்னேச்சருக்கான சைஸு டைமென்ஷன் எல்லாமே இதிலே இருக்குது. தம்பு இம்ப்ரெஷனுக்கான இன்ஃபர்மேஷனுமே கொடுத்துட்டாங்க. எல்லாமே ஜேபிஜி இல்லை ஜேபிஇஜி. ரிட்டன் டிக்ளரேஷன் வைக்கணும், அந்த ஃபைலுக்கான ஃபார்ம் மட்டுமே இருக்குது. அந்த நீங்கள் அப்ளை பண்ணும்போது பர்த் சர்டிஃபிகேட்கான, ஐ மீன் உங்களோட ஏஜுக்கான ப்ரூஃப் பர்த் சர்டிஃபிகேட்டோ இல்லை டென்த்து மார்க் ஷீட்டோ வைக்கலாம். பிடிஎஃப் ஃபார்மேட்டில் ஐநூறு கேபிக்குள்ளார இருக்கணும். இன்கே இன்ஃபேக்ட் நீங்கள் வந்து ரிசர்வேஷன்ஸ் கிளைம் பண்ணுறீங்கன்னா அதுக்கான பிடிஎஃப்பும் இருக்கணும், ஐநூறு கேபிக்குள்ளார இருக்கணும். அப்புறம் qualification year wise, semester wise இல்லை கன்சால்டேட் மார்க் ஷீட்டை அப்படியே நீங்கள் போடலாம். பிடிஎஃப் ஃபார்மேட்டில் ஐநூறு கேபிக்குள்ளார இருக்கணும். அந்த நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அதை தரலாம். இல்லை கோர்ஸ் கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் இருந்தால் if maybe நீங்கள் அப்ளிகபிள் வந்தால் அதையும் நீங்கள் தரலாம். எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா அதையுமே நீங்கள் என்ன பண்ணலாம், பிடிஎஃப் ஃபார்மேட்டில் ஐநூறு கேபிக்குள்ளார எல்லாமே நீங்கள் அப்ளை பண்ணும்போதே ப்ராப்பராக கொடுத்துட்டே அப்ளை பண்ணுங்கள். சர்வீஸ் பாண்டு உண்டு. இப்போ நீங்கள் ஜேஎம்ஜி ஸ்கேல் ஒனில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா கம்பல்சரியாக நீங்கள் வந்து பிஎன்பியில் த்ரீ இயர்ஸ் ஒர்க் பண்ணணும். இன்ஃபேக்ட் த்ரீ இயர்ஸ்க்குள்ளார நீங்கள் ரிலீவ் ஆகிட்டு வேறு ஜாபுக்கு போகிறீங்க அப்படின்னா அதுக்கான அமௌண்ட் வந்து நீங்கள் ஒன் லேக் அப்படிங்கிறது நீங்கள் பிஎன்பிக்கு பே பண்ணணும். அண்ட் குறிப்பாக கிரெடிட் ஹிஸ்ட்ரி இப்போ வரக்கூடிய எல்லா எக்ஸாம்லேயும் பார்க்குறாங்க. சிபில் ஸ்கோர் வந்து உங்களுக்கு சிக்ஸ் எயிட்டிக்கு மேலே இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். சிக்ஸ் எயிட்டிக்கு மேலே இருந்தால் ஹெல்த்தி கிரெடிட் ஹிஸ்ட்ரி இருக்குது அப்படின்னு அர்த்தம். மினிமம் அதுக்கு மேலே இருக்க சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஜஸ்ட்டு கூகுள் பேயில் நீங்கள் போனீங்கன்னா உங்கள் கிரெடிட் ஹிஸ்ட்ரி நீங்கள் பார்த்துக்க முடியும், சிபில் நீங்கள் செக் பண்ணிக்க முடியும். ஒன்ஸ் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். ஸோ அனெக்சர் ஒனில் இப்போ ஆஃபீஸர் கிரெடிட்கான குவாலிஃபிகேஷன் பார்க்கலாம். சிஏ பண்ணவங்க, ஐசிடபிள்யூஏ பண்ணவங்க, இல்லை சிஎஃப்ஏ பண்ணவங்க, இல்லை ஃபுல் டைம் எம்பிஏ பண்ணவங்க நீங்கள் எதுக்கு அப்ளை பண்ணலாம். மினிமமாக அறுபது பர்சன்டேஜ்க்கு மேலே மார்க் அப்படிங்கிறது கண்டிப்பாக எடுத்துருக்கணும். ஏஜ் இருபத்தி ஒன்று டு முப்பது ஏஜுக்குள்ளார இருக்கணும். ஸோ இவங்களுக்கு எந்த வித எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. மேனிட்டரி பார்த்தீங்க அப்படின்னா நில்னே கொடுத்துருப்பாங்க. போஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸோ எதுவும் தேவையில்லை. நீங்கள் ஃப்ரெஷர்ஸாக இருந்தாலே அப்ளை பண்ணலாம். இண்டஸ்ட்ரிக்கு பொறுத்தவரை பிஇ பிடெக்கில் civil, electrical, mechanical, textile, mining, chemical production நிறையா ஸ்பெக் இருக்குது, நிறைய டிசிப்ளின் இருக்குது. நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணி பாருங்கள். இதுக்குள்ளார இருக்கிற ஸ்பெக்கு ப்ளஸ் அதுக்கு இலவெண்ட்டாக இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இவங்களுமே அறுபது பர்சன்டேஜுக்கு மேலே மார்க் அப்படிங்கிறத கண்டிப்பாக எடுத்துருக்கணும். ஃபர்தராக எந்த எக்ஸ்பீரியன்ஸ் எதுவும் தேவையில்லை. எனி அடில் எனி அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் இந்த இண்டஸ்ட்ரிக்கு ஓரியண்டாக இருந்தால் அவங்களுக்கு ஒரு முதல் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ஒரு வேளை நீங்கள் எம்டெக் இல்லை எம்பிஏ பண்ணவங்களா இருந்தால் அதுக்குமே டிசைரபிள் ப்ரிஃபரன்ஸ் வந்து கண்டிப்பாக உண்டு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து எம்டெக் பண்ணுவாங்க, எம்பிஏ பண்ணவங்க தான் பார்ப்பாங்க. அந்த குவாலி அந்த அவ்வளோ பேர் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பிஇ பிடெக்கில் யாராச்சும் இருந்தால் அவங்களும் சூஸ் பண்ணுவாங்க. பட் the பேசிக் வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரியாக பிஇ பிடெக் வந்து இருக்கணும். அண்ட் ஃபர்தராக ஹையராக இருந்தாலுமே ஓகே தான். ரிமைனிங் இருக்கிற எல்லா போஸ்ட்டுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிஇ பிடெக்கில் உள்ளவங்க கேட்டிருக்காங்க. பட் ஆனால் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது டூ இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இன்ஃபேக்ட் உங்களுக்கு இதுக்கு ரிலேட்டடாக எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் இதுக்கே ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறத வேஸ்ட் பண்ண வேண்டாம். எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதுன்னா நீங்கள் அந்த ஜாபுக்கே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இன்ஃபேக்ட் இல்லைன்னா நீங்கள் நார்மலுக்கான கேட்டகரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது PNB சொல்லியிருக்கிற அந்த ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸருக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் பார்த்துட்டோம். டவுட்ஸ், கமெண்ட்ஸ் தான் கண்டிப்பாக நீங்கள் அப்டேட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you. ஃபர்தராக வேறு முக்கியமான ஜாபில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.